Hi friends, good morning to all. இன்றைக்கி கிருத்திகை, அதனால் வந்துட்டு நான் சாமிக்கு பாயசம் வச்சேன். பாயசம் வச்சு சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. மாம்பழம் முருகருக்கு பிடிக்குன்றதுனால மாம்பழம் வச்சேன். மாம்பழம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கு அப்புறம் இன்றைக்கி சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், இது காய் பொரியல், அதுக்கப்புறம் ரசம் எல்லாம் சாப்பிடுவாங்க. பாயாசம் சூப்பராக இருந்துச்சு. நான் வந்துட்டு சாரப்பருப்பு போட்டு இது பாயசம் வைப்பேன். இன்றைக்கி சாரப்பருப்பு மிஸ்ஸிங், ஆனால் பாயசம் சூப்பர். என் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Hi friends, எப்போவுமே வந்து மாவிளக்கு போடுவேன். பாருங்கள், மாவிளக்கு கிருத்திகை கிருத்திகை மாவிளக்கு போட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா எந்த நோய் நொடியும் வராது. அதே போல் நீங்களும் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.